Hi friends, welcome back to channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ராகி கருப்பட்டி வச்சுட்டு ஒரு ப்ரௌனி. நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்திருந்த கஸ்டமர் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, அவங்களுடைய பாப்பாவுக்கு வந்துட்டு மந்த்லி மந்த்லி கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு மந்த்லேருந்து இப்போது அந்த பாப்பாவுக்கு வந்துட்டு 11 மந்த், லாஸ்ட்டு 3 மந்த்ஸாக நம்மக்கிட்ட தான் ரெகுலராக வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைம் வந்துட்டு ப்ரௌனிலே கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி கொடுங்கக்கா, நாங்கள் வந்துட்டு பாப்பாவுக்கு செலிப்ரேட் பண்ணுறோம், ப்ரௌனி சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பாப்பாவுக்கு கொடுக்கறதுனால கொஞ்சம் ஹெல்த்தியாக வந்துட்டு ராகி அப்புறம் கோதுமை மாவு ஈக்குவல் அமௌண்ட் போட்டுட்டு கருப்பட்டி வச்சு ஸ்வீட்னஸ்க்கு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக நம்ம கஸ்டமைசேஷன் பண்ணி இந்த ஆர்டர் எடுத்திருந்தோம். ஹாஃப் கேஜி வந்துட்டு 350 அப்படின்னு சொல்லிட்டு கருப்பட்டி ப்ரௌனி கொடுத்துட்ருக்கோம் நம்ம. ரொம்ப ஹெல்த்தியான விஷயமும் கூட. ஃபஸ்ட்டு பட்டரும் சாக்லேட்டும் மெல்ட் பண்ண வச்சுட்டு இந்த பக்கம் முட்டையும் கருப்பட்டி வந்துட்டு பாகு காய்ச்சி அதை வடிகட்டி ஹீட் இல்லாமல் ஆற வச்சு அதுக்கப்புறமா முட்டையும் கருப்பட்டியும் ஒன்று சேர்க்கணும். இல்லைன்னா முட்டை வந்துட்டு ஒரு மாதிரி திரிஞ்ச மாதிரி ஆகிடும். அது வந்துட்டு ஸ்மெல் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கருப்பட்டியை பாகு ரெடி பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் ஆற வச்சிங்க அப்படின்னா அது இறுகி போயிடும். ஸோ கொஞ்சமாக லைட்டாக ஆறுனதுக்கப்புறமா முட்டையில் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெட் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்துட்டு கோதுமை மாவும் ராகி மாவும் ஈக்குவல் அமௌண்ட் எடுத்திருக்கேன். அடுத்து வந்துட்டு சாக்லேட்டும் பட்டர் எல்லாத்தையும் மெல்ட் பண்ணி 30 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான ராகி கருப்பட்டி ப்ரௌனி ரெடி. நல்ல சாஃப்ட்னஸ் இருக்கும். கொஞ்சம் கூட டேஸ்ட்டில் வந்து நீங்கள் எந்த கன்வீனியன்ஸும் பண்ண வேணாம். ஹெல்த்தியானதும் கூட. வீட்டில் வந்துட்டு சுகர் இருக்கவங்களுக்கு கூட கொடுக்கலாம். இதில் வந்துட்டு நம்ம சாக்லேட் மட்டும்தான் சேர்க்குறோம். ஸோ அதை தவிர வேறு எதுவும் நீங்கள் வந்துட்டு யோசிக்கிறதுக்கே இது இல்லை. எப்போவாவது ஒரு டைம் நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். கூடவே வந்துட்டு லைட்டாக வந்துட்டு மேலே சாக்லேட் கனாஷை ரெடி பண்ணி வச்சுருந்தேன். விப்பிங் க்ரீம் வந்துட்டு 100 கிராமும் டார்க் சாக்லேட் 200 கிராம்ஸும் மேலே கொஞ்சம் ஃப்ளாரல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி போட்டுட்டு ஒயிட் சாக்லேட்டில் வந்துட்டு நான் அந்த ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சாக்லேட் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டே மெல்ட் பண்ணி அந்த டிசைன் மோல்டில் ஊற்றி வச்சுருந்தேன். அது வந்துட்டு எனக்கு என்னடா சோதனை அப்படின்ற மாதிரி மேலே இருக்கிற தனியாகவும் கீழே இருக்கிற குச்சி தனியாக வந்துருச்சு. சரி க்ரீம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை லைட்டாக ஒட்டுற மாதிரி ஒட்டி வச்சுட்டு இந்த கோல்டன் கலர் வச்சு லைட்டாக டெக்கரேட் பண்ணிட்டேன். மேலே வந்துட்டு ஹார்ட் ஷேப்பில் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் கோல்டன் ஸ்ப்ரிங்கிள்ஸ் வச்சு டெக்கரேட் பண்ணிட்டேன். பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. கஸ்டமரும் ரொம்ப ஹாப்பி, நானும் ரொம்ப ஹாப்பி. அந்த பாப்பாவுக்கு இது வந்துட்டு 11th month. So போன மந்த் வந்துட்டு நம்மக்கிட்ட முட்டை மிட்டாய் ஹாஃப் கேஜி வாங்கியிருந்தாங்க. முட்டை மிட்டாயே வந்துட்டு ஸ்லாப் மாதிரி ரெடி பண்ணி மேலே கொஞ்சமாக நட்ஸு நைஸாக கட் பண்ணி போட்டு கொடுத்துருந்தேன். அதுவும் டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நம்ம ஸ்டார்ட் பண்ணி 3 மந்த்ஸ் தான் ஆகுது. உங்களுக்கும் இந்த மாதிரி கஸ்டமைசேஷனோட ஆர்டர் வேணும் அப்படின்னா நீங்கள் சிதம்பரத்தில் இருந்தீங்க அப்படின்னா ஃப்ரீ டெலிவரி உங்களுக்கு. ஃப்ரெஷ் க்ரீம் கேக்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிள். இதே வந்துட்டு நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு வந்துட்டு ப்ரௌனி வந்துட்டு அவைலபிள். நம்ம கொரியர் போட்டு விட்டுருவோம். முட்டை மிட்டாயும் அதே தான். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நம்மக்கிட்ட நார்மல் ஃபட்ஜு ப்ரௌனி 1 kg வந்துட்டு 600 தான். இந்த மாதிரி கஸ்டமைசேஷன் மேலே கொஞ்சம் சாக்லேட்டு கனாஷெல்லாம் வச்சு கொடுக்குறோம் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பே பண்ணணும். மற்றபடி நார்மல் ப்ரௌனி பீசஸாவோ இல்லை ஸ்லாபாவோ வாங்கினீங்க அப்படின்னா ரொம்ப கம்மி. நீங்கள் ஸ்லாபாக வாங்கி கூட உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக டெலிவரி பண்ணலாம். மேலே டெக்கரேட் பண்ணுறது கணேஷையும் நம்ம தனியாகவே கொடுத்து விட்ருவோம். அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு சிதம்பரத்தில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்ம கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம். சிதம்பரம் சுற்றி இருக்கிற ஒரு 3 கிலோமீட்டர்ஸ்க்கு வந்துட்டு நம்ம ஃப்ரீ டெலிவரி தான் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்துட்டு ஆர்டர் பண்ணலாம். ஹோம்மேட் சாக்லேட்ஸ் உங்கள் பசங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் ஆர்டர் கொடுக்கலாம். ஹோம்மேட் பிஸ்கெட்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிள். அந்த மாதிரி குக்கீஸும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். ராகி, வீட் குக்கி அந்த மாதிரி. ஸோ நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மெனு இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அது ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம சேனலில் அப்டேட் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு ரொம்ப ஈஸியாகவே ஆர்டர்ஸ் கொடுக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு. ரொம்ப டேஸ்டியான சாஃப்டான ஃபட்ஜு ப்ரௌனி, அப்புறம் ஒயிட் பிளாண்டிஸ், பிஸ்தா பிளாண்டி எல்லாமே நம்மக்கிட்ட ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்துட்டு பீஸ் பீஸாக போட்டு வாங்கி எதுவும் ஷாப் வச்சுருந்தீங்கன்னா அங்கே வச்சு சேல்ஸும் பண்ணலாம். நம்மக்கிட்ட ரொம்ப கம்மி தான். Thank you.